ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். கண்டினியூவாக நம்ம ஜென்மார்ட் வையா பர்னிச்சர் எலக்ட்ரானிக் ஷோரூமில் குழுக்கள் நடத்தி ப்ரைஸ் நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ஈச்சம்பட்டியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஷோரூம் வந்து அமைஞ்சிருக்கு. அங்கே இப்போ அச்சய குழுக்கள் எல்லாம் தாண்டி இப்போ இரண்டாயிரம் ரூபாய் சீட்டு குழுக்கள் வந்து நடத்துகிறோம். ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு பேஜாக ஃபஸ்ட்டு பாகம் ஒன்றா அதில் ஒரு நபராக செலக்டாக இருக்காங்க. ஏ முப்பத்தி நாலு எழுபத்தி ஐந்து தேஸ்வந்த் சன் ஆஃப் நந்தகுமார், முதல்ல லண்டன். இந்த ப்ரைஸ் லண்டனுக்கு வந்து விழுந்திருக்கு. ஸோ அதை வந்து இன்றைக்கி நம்ம இந்த ரெண்டு முதல் மாதத்தில் சரியாக பணம் கட்டினதுனால வந்து ஹீரோ ப்ளஸர் ஸ்கூட்டி இரண்டு நபரில் ஒரு நபராக செலக்டாக இருக்காங்க. ஷோரூம்லேயே வந்து சாருக்கு டிஸ்பிளே பண்ண வந்திருக்கோம். ஸோ கம்பெனி மூலிமா நிர்வாகத்தின் சார்பாக அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் எக்ஸோரூம் ப்ரைஸாக வந்து அவங்ககிட்ட கஸ்டமர்கிட்ட ஒப்படைக்கிறோம். வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப நன்றிங்க.
ஒரு அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் கேஷ் வாங்கிக்கிங்க.
ம். ஆ வாங்கிக்கிறேன். அப்படியே
ஸோ முதல் மாதம் நீங்கள் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கட்டிருக்கீங்க. ஒரு ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள பைக் வந்து விழுந்திருக்கு. என்ன நினைக்கிறீங்க? ஒரு சில வார்த்தை வந்து
இல்லை, கட்டினது ரெண்டாயிரம் தாங்க. இருந்தாலும் மொதல் மாதமே விழுந்ததுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
சந்தோஷமா இருக்கு. இதுக்கு முன்னாடி இது மாதிரி ஏதாவது போட்டு வாங்கிருக்கீங்களா?
இல்லை, இதுதான் மொதல் தடவை.
சரி, இதோட ஸ்டாப் பண்ணிட வேண்டாம்.
ம்.
அடுத்தடுத்த பேட்ச் ரெடியாக இருக்குது, அதுலேயும் வாங்கி யூஸ் பண்ணிக்க.
கண்டிப்பாக.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ரிலேட்டிவ்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கும் சொல்லுங்கள்.
ம்.
இது மாதிரியான ப்ரைஸஸ் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
கண்டிப்பாக.
தொடர்ச்சியாக உங்களுடைய சப்போர்ட் வந்து ஜென்மார்ட் ஐயாவுக்கு தேவைப்படும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறோம் ஜென்மார்ட்.
உங்களுக்கு எந்த தலைவாசல் பிடிச்சிங்க?
நீங்கள் எடுத்துக்கங்க.
எடுத்துக்க இருக்கட்டும், கொஞ்சம் வச்சிருக்கிறார்.